இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற இந்த நாளிலும் தேவன் தாமே சகலத்தை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறதை அறிந்து கொண்டு பயன்படுத்த தேவ கிருபை நம்மிடத்தில் பெருகுவதாக. கண் முடிச்சு ஆண்டு இந்த நாளிலும் நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தையும் வல்லமையை நான் பயன்படுத்தும்படியாக உம்முடைய கிருபை இன்னும் என்னிடத்தில் கிரியை செய்வதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின புத்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்ல இல்லை சர்ப்பங்கள் தேள்கள் நம்முடைய வழியில் குறுக்கிடாது என்று சொல்ல இல்லை. என்ன சொல்கிறார் என்றால், அவைகள் மேல் உங்களுக்கு நான் அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுக்கிறேன், அது உங்கள் வழிகள் ஏராளம் தாராளமாய் வரும். அதிகாரத்தையும் வல்லமையும் பயன்படுத்தி அவைகள் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு நீங்கள் ஹல்லேலூயா உங்கள் அதிகாரத்தையும் வல்லமையும் சரிவர அவைகள் மேல் பயன்படுத்துங்கள். அதுதான் அர்த்தம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும். ஹல்லேலூயா. அவைகள் நம் வாழ்வில் வந்ததென்று சொல்லி நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவைகளால் நாம் சேம சேதப்படுவோம் என்று அவிசுவாசமாய் வாழ அவசியமும் இல்லை. இன்றைக்கு வல்லமையற்றவர்கள் போல, அதிகாரமற்றவர்கள் போல சில மனிதர்களை கண்டு நாம் பயப்படுகிறோம். சில மனிதர்களை கண்டு விலகி ஓடுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அவைகளை மிதிக்கவும். ஹல்லேலூயா. அவைகள் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவைகளை கையாளுகிற விதத்தையும் அவைகளை கீழ்ப்படுத்துகிற விதத்தையும் வல்லமையாகவும் அதிகாரமாகவும் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுது சற்று சிந்தித்து பாருங்க. தேவன் கொடுத்த அதிகாரமும் வல்லமையும் இன்னும் நம்முடைய கரங்களில் இருக்கிறதா? தேவன் கொடுத்த வல்லமையும் அதிகாரமும் நம்முடைய கரங்களில் இருக்குமாக இருந்தால் சத்துருடைய சகல வல்லமைகளையும் அதிகாரையும் கண்டு பயந்து போக மாட்டோம். அதற்கு எதிர்த்து நின்று ஒரு சேதமும் இல்லாமல் அவைகளை ஜெயங்கொள்வோம். பவுல் சொல்லுகிறான், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். ஹல்லேலூயா. என்ன நல்ல போராட்டம், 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 போராட்டம். ஆனால் எனக்கு ஒரு சேதமும் இல்லை, எனக்கு ஒரு காயமும் இல்லை, எனக்கு ஒரு பயமும் இல்லை. அதுதான் நல்ல போராட்டம். ஹல்லேலூயா. முடியும் பொழுது ஆரம்பத்திலிருந்த பலத்தோட இன்றைக்கும் நிற்கிறேன். அதுதான் நல்ல போராட்டம். என் பலன் குன்றி போகவில்லை. ஹல்லேலூயா. என்னில் ஒரு சேதமும் இல்லை, ஒரு பழுதும் இல்லை, ஒரு பரிசுத்த குலைச்சலும் இல்லை.
காரணம், கர்த்தருடைய அதிகாரமும் வல்லமையும் இப்பொழுதும் என்னில கிரியை செய்கிறது. இப்பொழுதும் அது எனக்குள்ள ஹல்லேலூயா கிரியை செய்கிறதா இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னை இயக்குவிக்கிற வல்லமையா இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனபடினால சத்துருடைய அதிகாரத்தை குறித்தும் சத்துருடைய வல்லமையை குறித்து எனக்கு பயம் இல்லை. அதிலும் மேலான அதிகாரம் வல்லமையும் எனக்குள்ள கிரியை செய்கிறது. அவைகள் என்னை சேதப்படுத்த முடியாது என்கிற உறு அசைக்க முடியாத உறுதியான ஒரு விசுவாசம் எனக்குள்ள இருக்கிறது. உங்களுக்குள் இன்றைக்கு இருக்கிறதா என்று ஆராய்ந்து பாருங்கள். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் சத்துருவை மேற்கொள்ளவும் சேதப்படாதிருக்கவும் உம்முடைய அதிகாரத்தையும் வல்லமையும் சரிவர பயன்படுத்த நீர் எனக்கு உதவி செய்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.